இயக்குனர் சிவா ஆர் இயக்கத்தில் சிவா ஆர் ஆஃப் த்ரீ இயர்ஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ஆலன் இதில் வெற்றி மதுரா அனு சிதாரா விவேக் பிரசன்னா கருணாகரன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க படத்திற்கு மனோஜ் கிருஷ்ணா இசையமைத்திருக்கார் ஆலன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு இந்த படம் வந்து எனக்கு ஒரு நண்பர் மூலமாக எனக்கு அந்த விமியோ லிங்க் அமைச்சுருந்தாங்க நான் பார்த்த உடனே டைட்டிலே இப்படி இருக்குது ஆலன் அப்படின்னு என்னடா இது இந்த ஆங்கில படமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நிறைய படங்கள் நான் எவ்ரிடே பார்த்துட்ருக்கேன் அப்படி நான் வந்து இந்த படத்தை நான் வந்து ஒரு விமியோ லிங்கில் பார்த்த உடனே அப்படியே நான் ஸ்டாப்பாக பார்த்துட்டே இருந்தேன் எனக்கு படம் பார்த்து உடனே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது சிவாசாரனுடைய அந்த அந்த கான்ஃபிடென்ஸு சிங்கப்பூரில் ஒரு பிஸ்னஸ் மேனாக மிகப்பெரிய ஒரு தொழில் தொழில் எது நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்காரு அவருக்கு சினிமா மீது ஒரு தீராத காதல் அந்த காதலில் அவர் படம் எடுக்கணும்னு வர்றாரு அங்கேருந்து வந்து இங்கே படம் எடுத்துகிட்டு திருப்பி அங்கே போயிடுறாரு அங்கேருந்து இவருடைய டீம் எல்லோருமே அவருக்கு டீம் ஒர்க்காக இருந்துக்கிட்டு சக்திவேல் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக அவர் கூடவே பயணித்து இந்த படத்தை வந்து முடிக்கிறதுக்கு ஒரு டீம் அவங்க கூட இருக்காங்க பட்ஜெட்டை பற்றி கவலைப்படாமல் மேக்கிங்கை பற்றி அதாவது இவ்வளோ செலவாவதே அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணாமல் ஒரு படைப்பு அவர் எப்படி பேசினார் பார்த்திங்களா அங்கேருந்து உள்ளேருந்து வருது ஆத்மாத்தமாக அவர் நேசிக்கிற சினிமாவை ஒரு காதலும் அன்பும் கலந்து ஒரு படத்தை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் காதல் தான் ரொம்ப முக்கியம் அதாவது அன்பு தான் ரொம்ப முக்கியம் வயலன்ஸ் கிடையாது அன்பு எல்லா இடத்துலையும் இருக்கும் அந்த அன்பு நம்ம கரெக்டாக தேடி போனால் போகிறோம் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத இந்த படத்தில் ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக ரொம்ப யார்த்தவும்ும் ஒரு பொட்டிக்க ஃபிலிமை நான் பார்த்தேன் பொய்டிக்கான ஃபிலிம் அப்படின்னா படம் முடியும் போது ரொம்ப கவிதைத்துவமா ஒரு படமா இருந்தது இப்படிப்பட்ட படம் வந்து அவர் ஆசைப்பட்டதெல்லாம் ஒன்று தான் சார் இது ப்ராப்பரா ரிலீஸ் பண்ணி கொடுங்க சார் மக்கள் மத்தியில போய் சேரணும் ஊடக நண்பர்கள் எல்லாம் போய் ரீச் ஆகணும் எல்லாரும் பார்த்து இந்த படம் நான் சொல்ல வந்த கருத்து மக்கள் மத்தியில் ரீச் ஆனால் போகிறோம் நான் என்னுடைய சம்பாத்தியத்தில் ஒரு சினிமா சினிமாவுக்கு தமிழ் சினிமாவுக்கு நல்ல படத்தை கொடுக்கணும் அது வந்து கமர்ஷியலாக ஆக்ஷன் பிளாக் விட அப்படிலாம் இல்லாமல் நான் வந்து என்ன நினச்சனும் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் சொல்லுவாங்களே வணிக சமரசம் இல்லாமல் நான் ஒரு படைப்பை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஒரு படைப்பாளியாக நான் ஜெயிக்கணும் சார் அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க சொல்லும்போது நான் சொன்னேன் இப்படி இவ்வளோ சினிமா சினிமாவை நேசிக்கிறீங்களேன்னா என் நானும் அந்த மாதிரி தான் சினிமா ரொம்ப ஆழமாக நேசிக்கிற ஒரு சுவாசிக்கிறதும் பேசுறதும் வாழறதும் சினிமாவில் தான் உங்களை மாதிரியே நானும் இங்கே பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் உழைக்கிறீங்க அதே மாதிரி நானும் இருக்கேன் சினிமாவில் அதனால் எனக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சினிமாவை சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் நான் கூட கூட பயணிக்க ஆரம்பித்தோம் அது பிறகு இப்போது இந்த படம் ஒரு ஒரு ஸ்டேஜாக கடந்து வந்து அப்புறம் நான் சில சஜஷன்லாம் சொல்லும்போது பண்ணிடலாம் சார் சொல்லி அதெல்லாம் பண்ணி இன்றைக்கி ஒரு சரியான படமாக உங்கள் பார்த்து முடிக்கும்போது ஓகே ஒரு கவிதைத்துவமாக ஒரு அழகான படத்தை கொடுத்துருக்காங்க கண்டிப்பாக மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்கார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவீங்க நான் நம்புகிறேன் நானும் என் டீமை பார்க்கும்போது அதை தான் நாங்கள் நம்பணும் நீங்களும் அதை நம்புவீங்கன்னு எதிர்பார்க்குறேன் இந்த விழாவை வந்து சிறப்பித்த இயக்குனர் என்ன சொல்கிறது அவர் வந்து இமயம் ஒத்துருன்னா இவர் வந்து என்ன மாதிரி சொல்லுன்னா ஸ்கிரீன் ப்ளே கிங்கு மட்டும் இல்லை இயக்குனர் இதுலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டாக இன்றைக்கி இருக்கிற திரு கே பாகிரசாருக்கு என்னோடய நன்றி சார் நீங்கள் வந்து இந்த விழாவை சிறப்பித்ததுக்கு மிக்க நன்றி எங்களுடைய அசோசியேஷன் தமிழ் ஃபிலிம் ஆக்டிவிட்டீஸ் அசோசியன் செக்ரட்டரி எங்களுடைய டி சிவா சார் வந்ததுக்கு நன்றி அண்டு வெற்றி உங்களுடைய பயணத்தை நான் பார்த்துட்டே இருக்கேன் நிறைய நல்ல நல்ல படங்கள் வந்துட்டே இருக்கு உங்கள் கெரியரில் உங்களுடைய முதல் எட்டு தொட்டக்கால் ஆரம்பித்து ஜிவி நிறைய பிடிக்கும் எனக்கு ஜிவி படம்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட்டான படத்தை கோபிநாத் உங்களுக்கு பண்ணிந்தாரு நீங்கள் நல்லா பண்ணீங்க அடுத்ததாக இப்போ வந்து பம்பர் படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் இப்படி ஒரு உங்களுக்குன்னு தேடி நல்ல கதைகள் வருது அதாவது புதுமையான கதைகளை நீங்கள் பண்ணுவீங்கன்னு வராங்க இதில் ஒரு நல்ல பயணம் இருக்குது உங்களுக்கு இந்த பயணத்தில் நீங்கள் கட்டம் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கணும் ஆலன் படத்துக்காக நீங்கள் கொடுத்த உழைப்பு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த மாதிரி படத்தை பண்ணுறதுக்கே உங்களுக்கு ஒரு தைரியம் வேணும் அதை நீங்கள் பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு இந்த முயற்சி வெற்றி அடையணும் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா நம்மலாம் பார்த்து வைக்கிற மிகப்பெரிய ஒரு லெஜெண்டரி கவிதை மட்டும் இல்லை எல்லாத்துலேயும் வந்து ஆளுமை இலக்கிய ஆளுமை மனுஷபுத்திர சார் வந்ததெல்லாம் மிகப்பெரிய விஷயம் ஏன்னா சார் நீங்கள் வந்து இதில் ஒரு கேமிய ரோல் ஒரு சப்போர்ட் ரோல் ஒரு சின்ன ஒரு இது பண்ணியிருக்கீங்க ஆனாலும் உங்களுடைய டைம் எடுத்து நீங்கள் இங்கே வந்திருக்கீங்களே அதுக்கு நான் மிக்க நன்றி சொல்லணும் இது வந்து அவ்வளோ சிம்பிள் இல்லை உங்களுக்கு இவ்வளோ எஃபோர்ட் எடுத்து வர்றது உங்களுக்கு நன்றி கேபிள் சங்கர் இந்த படத்தில் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு கேமியோ ஒன்று பண்ணியிருக்காரு அவருக்கும் நன்றி த ஹோல் டீம் எல்லோரும் டைரக்டர்ஸு இங்கே வந்திருக்கிற டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லோருக்கும் நன்றி வேக் பிரசன்னா நல்லா இருந்தது உங்கள் கேரக்டர் இந்த படத்தில் தேங்க் யூ தேங்க்யூ ஃபார் த கிரேட் சப்போர்ட் பாடல்கள்லாம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு மனோஜ் சரி கார்த்திக் நேதா சார் உங்கள் வரிகள் எல்லாமே மனசில் அப்படியே உள்ளே போய் ஊடுருவுது அது என்னமோ ஒன்று பண்ணுறீங்க நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுறீங்க ஆளன் பண்ணுது எனக்கு ஆச்சரியம் என்னென்னா அந்த பாட்டு கேட்ட உடனே எப்படி இவர் இவ்வளோ படத்துக்குள்ளே போயிட்டார் நீங்கள் படம் பார்த்து லிரிக் எழுதுனீங்களா இல்லை கதை கேட்டு லிரிக் எழுதினா தெரியல எனக்கு ஆனால் அவர் என்ன சொல்ல வந்தாரோ அதை வந்து அப்படியே ஒரு க வார்த்தைகளை நீங்கள் கொண்டு வந்து ஒவ்வொரு வரிகளுமே அந்த கதையில் இருக்கிற அந்த கதாநாயகன் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன் இந்த கதாநாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஆர்சிவா தான் சிவாரு தான் கதாநாயகன் அவருடைய வாழ்க்கையை தான் இந்த படமாக பண்ணியிருக்காரு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் கேட்டால் எந்த இன்ஸ்பிரேஷன் எல்லாம் எடுத்திருக்கீங்களே இந்த மாதிரி காதலும் காதல் சார்ந்த விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கா அப்படின்னு கேட்டா அப்படி இப்படி இருக்கு சார் அப்படின்றாரு உண்மையை சொல்ல மாட்டேன்றாரு என்ன ஏதோ போல இருக்கு வீட்டில் ஏதாவது பிரச்சனை வருமானு தெரியல ஆனால் அவர் கதையை அழகா சொல்லி கார்த்திக் நேதா சார் வந்து இவ்வளோ அருமையான வார்த்தைகள் கவிதத்துவமான வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தைகளுமே ஒவ்வொரு பாடலுமே ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்காரு ஸோ ஒரு ஓவராலாக ஒரு படமாக பார்த்து முடிக்கும்போது ஒரு குவாலிட்டியான ஒரு தரமான படத்தை பார்த்துன்ற ஒரு திருப்தி எல்லோருக்குமே கிடைக்கும் ஊடக நண்பர்கள் கண்டிப்பாக இந்த படத்தை உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறோம் ஏன்னா இந்த மாதிரி புது முயற்சிகளை எல்லோருமே நம்ம வந்து வரவேற்கணும் சப்போர்ட் பண்ணணும் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் இங்கே இருக்கிற எல்லா ஊடக நண்பர்களும் அந்த பட் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணோன்னு எதிர்பார்க்குறேன் வெகு இந்த படத்தை திரைக்கு கொண்டு வரும் நிறைய படங்கள் ஒரே நேரத்தில் ஆறு படங்கள் ஏழு படங்கள் வந்து உங்களுக்கும் டயர்ட் பண்ணுது ஆடியன்ஸும் டயர்ட் பண்ணுது தமிழ் சினிமாவில் ஒரு சின்ன டிசிப்ளின் தேவைப்படுது நாலு சினிமா மேலே வரக்கூடாது ஏன்னா அது மேலே நம்மளால் பார்க்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு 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 சேஞ்சை கொண்டு வரணும் நாங்களாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அசோசியேஷன் சார்பில் இந்த நேரத்தில் வர படங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு கட்டாயத்தினால தான் ஒரு பர்டிகுலர் வீக்கில் வருது அந்த படங்கள் எல்லாத்தையும் நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் ஊடக நண்பர்கள் அதுதான் என்னுடைய கோரிக்கை வைக்கிறேன் ஆலன் கண்டிப்பாக சிவா ஆருனுடைய ஒரு முக்கியமான ஒரு படைப்பு ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்காரு பல இடங்களில் அவர் சொன்ன மாதிரி பல லொக்கேஷனில் போய் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஒரு நல்ல படைப்பை கொடுத்துருக்காரு இந்த படம் வெற்றி அடைஞ்சால் அந்த மாதிரி நிறைய படங்கள் வரும் அது மாதிரி ஒரு இயக்குனர் அவர் சிங்கப்பூர்லேருந்து இன்னும் அடுத்த கட்டமாக நான் சொன்னேன் சார் ஒரு பிரம்மாண்டமான படைப்பை பண்ணுங்கள் இப்படியே சின்ன சின்ன படம் இல்லாமல் பெரிய படங்கள் பண்ணுங்கன்னு இருக்கேன் அதுக்கான எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்குது இந்த படத்தின் மூலமாக ப்ரூவ் பண்ணிங்க சிவா சார் அடுத்து ஒரு பெரிய மாசாக ஒரு படம் பண்ணுங்கள் ஓகே பெரிய லெவலில் கோல் அடிக்கலாம் அதுக்கு ஒரு அடிப்படை அடித்தளமாக ஒரு வெற்றியின் அடித்தளமாக இந்த படம் அமையணும்னு உங்களுக்கு வாழ்த்துக்கள் உங்கள் குழுவுக்கு வாழ்த்துக்கள் அண்டு இந்த படத்தை எனக்கும் ஒரு பங்கை கொடுத்ததுக்கு அதாவது ஒரு என் கூட ட்ராவல் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு நன்றி சிவா சார் அண்ட் உங்களோட முயற்சி வெற்றி அடையணும் தேங்க்யூ ஸோ மச் உடனே இருக்கும் தேங்க்யூ ஸோ மச்